திமுக மகளிர் அணி அமைப்பாளர் திருமதி காயத்ரி ஸ்ரீகாந்த் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்ததாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கும் புத்தக வெளியீடு இன்னும் சில மணித்துளிகளில் நிகழ உள்ளது. இறுதியாக நான் படித்த முதல் புத்தகம் திறனாய்வு செய்ய தேன்மொழி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். இருபத்தி ஆறு வருடங்களாக திராவிட கழகத்தின் மகளிர் பாசறை மற்றும் மகளிர் அணியின் இயங்கிக் கொண்டு வருபவர், களப்பணியாளர், கட்டுரைகளும் புது கவிதைகளும் எழுதக்கூடியவர், எழுத்தாளர் விருது போன்ற பல்வேறு விருதுகளுக்கு உரியவர் மானமிகு தேன்மொழி அவர்களை புத்தக திறனாய்வு செய்ய அன்போடு அழைக்கின்றோம்.
நேரத்தின் அருமை கருதி தலைமை உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த நூல் வெளியீட்டு விழாவில் இரண்டு பேருக்கு நான் முதல் முதலில் வாழ்த்து சொல்ல விரும்புகின்றேன். ஒன்று, இந்த நூல்களை எல்லாம் வெளியிட்டு இங்கே இந்த நிகழ்விற்கு காரணமாக இருக்கும் நம்முடைய இளவரசி அவர்களுக்கு. இரண்டாவதாக என்னுடைய வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தோழர் சங்கர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள இங்கே விரும்புகின்றேன். ஏனென்றால் இங்கே எழுதப்படாத வரிகள் மிக மிக அதிகம். மனதுக்குள் அத்தனை ஆசைகளும் எண்ணங்களும் இருந்தாலும் எழுதப்படாத வரிகள் வரிகளும் அரங்கேற்றப்படாத நூல்களும் இங்கே மிக அதிகமாக இருக்கின்றது. இன்றைய நிகழ்வு இங்கே இவ்வளவு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அதன் மிக மிக உறுதுணை ஐயா அவர்கள். அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நேரடியாக கவிதைக்குள் செல்ல விரும்புகின்றேன். நான் படித்த முதல் புத்தகம் என்ற ஒரு கவிதை நூலை இங்கே வெளியிட இருக்கின்றார்கள். இதற்கு மாநில செயலாளர் பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றத்தின் ஐயா சுப முருகானந்தம் அவர்கள் அணிந்துரை எழுதியிருக்கின்றார்கள். காவலர் மணி நிறைமதி நீலமேகம் அவர்களும் புதுவை பிரபா அவர்களும் வாழ்த்துரை வழங்கி இருக்கின்றார்கள். எடுத்த உடனே ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். முதல் கவிதை நான் படித்த முதல் புத்தகம். ரொம்ப அதாவது ஆரம்ப வரிகள் பாத்தீங்கன்னா, நான் எங்க அம்மாவோட மடியில இருக்கேங்க அப்படின்னு ஆரம்பிச்சு அடுத்த அடியை எப்படி தெரியுமா சொல்றாரு, நான் என்ன படிச்சேன் அப்படின்னா, கடவுளை மற மனிதனை நினை, இதைத்தான் நான் என்னோட முதல் புத்தகத்தில் வாசித்தேன் என்கின்றார்.
எனக்கு நான் வாசித்த முதல் புத்தகம் பகுத்தறிவை பற்றியது, பொது உடைமையை பகர்ந்தது, மூட நம்பிக்கையை தகர்த்தது. இப்படி மூணு விஷயங்களை சொல்லிட்டு அடுத்து நான் படித்த புத்தகம் அவர்தான் பெரியார் என பெரியாரை எனக்கு அடையாளம் காட்டி நான் செல்ல வேண்டிய பாதையையும் நான் எப்படி வாழ வேண்டும் என்பதையும் எனக்கு காட்டியது என்னுடைய முதல் புத்தகம் அப்படின்னு அவர் அடையாளம் சொல்றார். இப்படி நிறைய வரிகளை சொல்லிக்கொண்டே போய் இறுதியாக அவர் சொல்கின்றார், நான் படித்த முதல் புத்தகம் என்னுடைய அப்பா என்று. எல்லோருடைய வாழ்க்கையிலும் தந்தை இருக்கின்றார்கள். ஆனால் அந்த தந்தையால் எவ்வளவு அவர்களுடைய வாழ்க்கையின் தரம் உயர்கிறது என்பதை மட்டுமல்லாமல் அந்த அடித்தளமானது எப்படி இருக்க வேண்டும் என்பதை அவருடைய தந்தை அவர்கள் மிக சிறப்பாக அமைத்து கொடுத்து சென்றதால் தான் இன்று அவர்கள் உங்கள் முன்னே இவ்வளவு சிறப்பாக அமைத்திருக்கிறார்கள் என்று என்னால் உறுதியாக கூற முடிகிறது. அவருடைய தந்தைக்கு நம்முடைய வணக்கத்தை தெரிவித்து தெரிவித்துக் கொள்ள நாம் எல்லோருமே கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்றைக்கு பரவலாக நாம் நிறைய செய்திகளை நாம் பார்த்து கொண்டே இருப்போம். நிறைய செய்திகளை எல்லாம் தோழர்கள் பேசினாங்க. உழைக்கும் மகளிர் சிந்தும் வியர்வை துளிகள் ஒரு படி மேல்தான் ஆண்களை விட. ரொம்ப வேகமா, அதாவது உழைக்கும் மகளிர் சிந்தும் வியர்வை துளிகள் ஒரு படி மேல்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்களை விட, ஆனால் கூலி என்னமோ ஒரு படி கீழ்தான் பெண் என்பதால். இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியும், ஒரே வேலையை ஒரு ஆண் செய்தாலும் ஒரு பெண் செய்தாலும் அதற்கான கூலி என்பது எப்படி தரப்படுகிறது என்பதை வந்து ஒரு பொது உடைமையோடு தன்னுடைய கருத்தை இங்கே பதிவு செய்திருக்கின்றார். பரவலாக எல்லா இடங்களிலும் ஆணவ கொலைகள் நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. அந்த ஆணவ கொலைகளை பற்றி, அதற்கு பின்புலமாக இருக்கும் ஜாதியை பற்றி சொல்கின்றார். எவ்வளவோ செல்லமாக நம்ம ஒரு பிள்ளைய வளர்க்கிறோம், ஆண் பிள்ளையும் வளர்க்கிறோம், பெண் பிள்ளையும் வளர்க்கிறோம். அந்த பிள்ளைகளை வளர்த்து அவர்கள் காதலிக்கிறார்கள் அப்படின்னு வரும்போது மட்டும் எங்கிருந்தோ ஒரு ஜாதி வந்து நமக்குள்ள உட்கார்ந்துக்குது. அடுத்து நம்ம என்ன செய்யறோம், சொல்லி பாக்குறோம். நம்ம பேச்சுக்கு அவர்கள் கட்டுப்படவில்லை என்றால் உடனே என்ன செய்யறாங்கன்னா, எனக்கு உன்னுடைய வளர்ப்பை விட உன்னுடைய காதலை விட என்னுடைய ஜாதி தான் முக்கியமானது என்று சொல்லி அந்த குழந்தையையும் அந்த தான் வளர்த்த பெண் குழந்தையையும் கொலை செய்யக்கூடிய அளவிற்கு இன்று பெற்றோர்களும் இருக்கின்றார்கள் என்பதை வேதனையோடு பகிர்ந்திருக்கின்றார். காதலர் வாழ்ந்தால் ஜாதி செத்து போய்விடுமா என்று கேள்வி கேட்கின்றார். அப்படி கேட்டுட்டு அடுத்த வரியாக அவரே சொல்கின்றார், செத்து போகட்டுமே, ஜாதி இருந்தால் என்ன செத்தால் என்ன என்று அவரே அதற்கு ஒரு முடிவுரையும் சொல்லிவிடுகின்றார். ஒரு கவிதைகளிலே மிக முக்கியமானதாக இதை பார்க்கணும். நம்ம எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம், ஆனா அதற்கு முடிவு என்ன? நீ இருந்தும் ஒண்ணு இல்ல, இல்லாவிட்டாலும் ஒண்ணு இல்ல, காதலர்களை மனிதர்களை வாழ விடுங்கள் என்று அழுத்தமாக பதிவு செய்திருக்கின்றார். இன்னொன்னு, நம்ம வீடுங்கள்ல பரவலா நிகழும். நம்ம வீட்டுல நம்மளுடைய பெண் குழந்தை வேலை செய்யும், சமையல் கட்டுல இருக்கும். எங்க பாப்பா சமையல் ரூம்ல வேலை செஞ்சுட்டு இருக்கா, எங்க பாப்பா நல்லா காஃபி போடும், எங்க பாப்பா நல்லா டிஃபன் செய்யும், வீட்டு வேலை எல்லாமே செய்யும், இத பெருமையா நம்ம சொல்லிக்குவோம். அதே நம்ம வீட்டு ஆண் குழந்தை அதே வேலைய போயிட்டு ஒரு காஃபி போடுதுன்னா, நீ ஏன்டா அந்த வேலையெல்லாம் செய்யற, இது அவ செய்யட்டுமே அப்படின்னுவோம். அவன் சாப்பிட்ட தட்டை அவன் கழுவுனா கூட நம்ம கேள்வி கேட்போம், நீ ஏன்டா உன் தட்டை கழுவுற? அதையெல்லாம் நாங்க பார்த்து இல்ல இவங்களே செய்வாங்க, அம்மாக்களே செய்வாங்க. அதனால ரொம்ப அழகா எழுதி இருக்கிறாங்க. என்னடா இது, ரொம்ப சலிப்பா கேக்குறாங்க, என்னடா இது, அவள் செய்து கொண்டு இருக்கும் வரை அது குடும்ப வேலை, அது பெண்களுக்கான வேலை. அவன் செய்ய தொடங்கியவுடன் அது அவளுடைய வேலை. இதை யார் சொல்றாங்கன்னா நம்ம வீட்டுல இருக்கிற நாமளே தான் சொல்லிக்கிறோம். இது வெளியில இருந்து யாரும் வந்து இங்க சொல்லவே கிடையாது. இன்னைக்கு பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு சாதாரண வார்த்தை சொல்லியிருக்காங்க. சுமங்கலி, சுமங்கலி என்கிறார், அமங்கலி என்கிறார், கைம்பையன் கைம்பெண் என்கிறார். இப்படி எல்லாம் எங்களை சொல்றீங்களே, எங்கேயாவது ஒரு இடத்துலயாவது கைம்பயலே அப்படின்னு சொல்றீங்களா? இந்த பயன்பாடு எங்கேயாவது இருக்கிறதா என்று ஒரு கேள்வியையும் வைக்கின்றார். எல்லாருக்குமே தெரியும், மிக தீவிரமாக பெரியாரிய கொள்கையை பின்பற்றக்கூடியவர். அந்த வகையிலே பெரியாரை பற்றி பேசும் பொழுதெல்லாம் இன்னும் சற்று ஆர்வமும் இன்னும் சற்று எழுத்துக்களின் வீரியமும் அவருடைய எழுத்துக்களில் இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. ஐயாவோட கைத்தடியை பற்றி எழுதியிருக்கின்றார். ஆத்திரத்தோடு ஐயா அதை தூக்கிய போது சூத்திர அவமானம் சுக்கு நூறானது. ஐயா அதை சுழற்றினார், ஐயா அதை சுழற்றினார். மார்பு எலும்பு நொறுங்கிய மனு தர்மத்திற்கு எந்த மருத்துவத்திலும் எலும்புகளே கூடவில்லை என்கின்றார். இன்னொன்று வேதனையாக சொல்லுகின்றார், பெருமையாவும் சொல்றாங்க, அடுத்து வேதனையாவும் ஒரு அடுத்த வார்த்தையை சொல்றாரு. போகிற போது தந்தை பெரியார் தந்து போனார் தன் கைத்தடியையே தமிழனுக்காக. எதுக்காக தந்துட்டு போனாரு? முதுகெலும்பாக.
இந்த கைத்தடியை உங்கள் முதுகெலும்பாக பயன்படுத்துங்கள் என்று கொடுத்துட்டு போனாரு. ஆனா நம்ம எல்லாம் என்ன செய்யறோம்? வளைய வசதியாக இல்லை, வளைய மட்டுமல்ல தவளவும் வசதியாக இல்லை என்று பலர் அதை மூளையிலே சாய்த்து வைத்து விட்டனர் என்று மிக அழகாக எழுதியுள்ளார். நம்ம எல்லாருக்குமே தெரியும், நீங்க எல்லாருமே இன்னைக்கு பெரும்பான்மையானவர்கள் புதுச்சேரியில் இருக்கின்றீங்க. உலகம் முழுவதிலுமே இன்றைக்கு வந்து பரவலாக வந்து வேதனைப்படக்கூடிய செய்திகள் பார்த்தோம்னா இந்த பாலியல் வன்கொடுமை, அதுவும் சிறுமிகளுக்கு நிகழும் ஒரு பாலியல் வன்கொடுமை. ஆர்த்தி என்ற சிறுமியை பேரு சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிடும் எவ்வளவு ஒரு வேதனை தரக்கூடிய ஒரு செயலாக அந்த செயல் இருந்ததுன்னு. ஒரு தாயோட ஆற்றாமையோட இந்த வலியெல்லாம் அந்த கொடுமையெல்லாம் இந்த குழந்தைக்கு ஏன் நிகழ்ந்தது, இதெல்லாம் நிகழ வேண்டிய ஒரு செயலா அப்படின்ற ஒரு தாயுள்ளத்தோடு தன்னுடைய வரிகளை எழுதியிருக்கின்றார். உண்மையிலேயே இந்த புத்தகத்துல வந்து ஒரு சில கவிதைகளை மட்டும்தான், மொத்தம் எழுபத்தி ஆறு கவிதைகள், அதிகபட்சமாக நான் ஒரு ஏழு எட்டு கவிதைகளை தான் இங்க வந்து குறிப்பிட்டிருக்க குறிப்பிட போறேன். மீதி எல்லாவற்றையும் படியுங்கள். குறிப்பாக இந்த ஆர்த்தியை முதலில் படியுங்கள். வேதனை என்ற வந்து எவ்வளவு வந்து ஒரு அழுகையோட தான் இந்த கவிதையை வந்து அவர் எழுதியிருக்கிறார். ஆற்றிக் கொள்ளவும் முடியவில்லை, தேற்றிக் கொள்ளவும் முடியவில்லை, குருதி கொதிக்கிறது, எப்படியெல்லாம் கதறினாயோ, எப்படியெல்லாம் துடித்தாயோ, என்னவெல்லாம் சொல்லி அழுதாயோ எல்லாம் சொல்லிட்டு பாமரத்தனமா நம்ம கிராமத்திலயும் சரி எல்லாருமே சரி, ஒரு கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி என்ன சொல்லுவோம், ஐயோ கடவுளே இந்த குழந்தைய என்னைய காப்பாற்றாம விட்டுட்டியா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அது போலவே அவரும் புலம்புகின்றார். ஆம்பளை சாமியோ பொம்பளை சாமியோ ஒரு சாமியும் உன்னுடைய உயிரை காப்பாற்றவில்லையே, ஒருவேளை நீ செவிட்டு சாமியோ இல்லை குருட்டு சாமியோ இல்ல குருட்டு கடவுளோ, டேய் இந்த மாதிரி சமயத்துல கூட கை கொடுக்காத கடவுள் நீ என்னடா கடவுள் என்று இங்கே அவர் கேள்வியை எழுப்புகின்றார். பொறுத்திருந்து பொறுத்திருந்து நாங்களும் பார்த்து விட்டோம், இனி எங்களுக்கு பொறுமையே இல்லை. இத்தகைய கொடுமைகள் இனியும் தொடர்ந்து நிகழும் என்றால் ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லுகின்றோம், பொறுமையோடு இனியும் இருக்க மாட்டோம், அறுத்து எறிவதை தவிர என்று மிக பகிரங்கமாக இந்த கவிதையை அவர் எழுதியிருக்கின்றார். இன்றைக்கு காலகட்டத்திலும் நம்முடைய வழக்கத்தில் இருக்கும் சொற்கள் உண்மையிலேயே இந்த அவையிலே ஏங்க இப்படி எல்லாம் பேசலாமா, அவங்க ஏதோ எழுதி இருந்தா கூட நீங்க இதை வாசிக்கலாமான்னு யாரும் யோசிக்கவே தேவையில்லை. ஏன்னா அன்றாடம் புழக்கத்தில் இருக்கும் சொற்கள் இவை. அதனால அவர் எழுதியதை அப்படியே வாசிக்கின்றேன்.
சக்காலத்தி, பூத்தியா, வப்பாட்டி, பத்தினி, மொட்டச்சி, தேவடியாள், காய்ம்பெண், இப்படி சொற்கள் எல்லாம் அகராதியிலும் பயன்பாட்டிலும் இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. மலடன், விபச்சாரன், தாலி அறுத்தவன் சொற்கள் எல்லாம் பயன்பாட்டிலும் அகராதியிலும் இருக்கின்றனவா என்ற ஒரு கேள்வியையும் ஏற்கின்றார். அடுத்து மிகவும் தெளிவா இன்னொன்னு சொல்றாரு, இருப்பதை நீக்க போகின்றோமா, இல்லாததை சேர்க்க போகின்றோமா? அதனால எல்லாருமே மிக அருமையாக, இன்னும் நேரத்தின் அருமை கருதி அடுத்த கவிதைகளை பத்தி நான் இதுல எடுக்கவே இல்லை. பெரியாரை ஆஹ் மிக சரியாக உள்வாங்கியதால் ஒவ்வொரு கவிதையிலுமே வந்து எதை தெளிவாக சொல்லணுமோ அதை தெளிவாகவும், எதை வெளிப்படையாக பேசணுமோ, இது அறம் சார்ந்த சீற்றம். ஆனால் இந்த வார்த்தைகளை பற்றியெல்லாம் இப்படியெல்லாம் எழுதிட்டாங்களே நம்ம கவலைப்படவே முடியாது. அவருடைய அறம் சார்ந்த எழுத்துக்களை மிக தெளிவாக ப பதிவு செய்திருக்கின்றார். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த மேடையிலே அவருக்கு எங்களுடைய திராவிட கழகத்தின் சார்பிலும் மகளிர் பணி மகளிர் பாசறையின் சார்பிலும் இங்கே சிறப்பு செய்கின்றேன்.
நன்றி. நூல் திறனாய்வு செய்த அம்மையார் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்ததாக நூல் வெளியீட்டு விழா. நான் படித்த முதல் புத்தகம் உவகையும் அழுகையும் திருமாமலை போற்றுதும் ஆகிய மூன்று நூல்களின் வெளியீட்டு விழா இதோ உங்கள் முன். நூலை வெளியிட அன்புமிகு கவிஞர், எழுத்தாளர், பெண் அரசியல் நிகழ்த்தும் பேராளுமை.